புதிதாக உருவாகவுள்ள தாளமுக்கம் கடந்த 14/12/2024 அன்று வங்களா விரிகுடாவில் உருவாகிய தாளமுக்க நிலைமையானது இன்னமும் கரையை கடக்காமல் இந்தியாவின் ஆந்திரா மாநிலத்தின் விசாகப்பட்டினத்தில் இருந்து தென்கிழக்காக 498 கிலோமீட்டர் தூரத்தில் வங்களா விரிகுடாவில் நிலை கொண்டுள்ளது. அதன் மையத்துக்கு கிடைக்க வேண்டிய மறைவெப்ப சக்தி போதிய அளவு கிடைக்காமையினால் அது சூறாவளியாக வலுப்பெறவில்லை. இது மேலும் 2 நாட்கள் கடற்பகுதியில் நிலை கொண்டு பின்னர் மீண்டும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது எங்கே கரை கடக்கும் என தெளிவாக வரையறுக்க முடியவில்லை. வங்களா விரிகுடாவில் தோற்றம் பெறுகின்ற வளிமண்டல அமுக்க குறைவோடு தொடர்புடைய நிகழ்வொன்று ஒரே வலயத்தில் 10 நாட்களுக்கு மேல் இருப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலைமை தோற்றம் பெறுவதற்கு முக்கிய காரணியாக காலநிலை மாற்றமே காணப்படுகின்றது. எனவே இக்காலநிலை மாற்றத்தின் அதிதீவிர வானிலை நிகழ்வுகளை இன்று நாம் கண்கூடாக அவதானிக்க முடிகின்றது. ஆகவே இனிவரும் காலங்களில் நாம் காலநிலை மாற்றம் என்ற விடயத்தில் மிகவும் கவனமாகவும் அக்கறையாகவும் செயற்பட வேண்டும். இது இவ்வாறு இருக்க, எதிர்வரும் 27/12/2024 அன்று வங்களா விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகே மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாகும் வாய்ப்புள்ளது என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இது மேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு கீழாக அரபிக்கடலை சென்றடையும். ஆனால் எதிர்வரும் நாட்களில் வங்களா விரிகுடாவின் வளிமண்டல நிலைமைகள் மாற்றம் பெற்றால் நகர்வு திசையிலும் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்வு கூறப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு இன்று 22/12/2024 முதல் 26ஆம் திகதி வரை சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அத்துடன் புதிதாக உருவாகவுள்ள தாளமுக்கம் காரணமாக எதிர்வரும் 29/12/2024 முதல் 3/1/2025 வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது.